ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று நாளைய தினம் அட்சய திருதி வருகிறது. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை திருதி தினத்தை தான் நம்ம அட்சய திருதியாக கொண்டாடுறோம். அட்சயம் அப்படி சொல்லுக்கு அல்ல அல்ல குறையாமல் பெருகுவது அப்படிங்கிறது பொருள். இந்த நாளில் நம்ம வாங்கும் மங்கள பொருட்கள், செய்யப்படும் தானங்கள் பல மடங்காக நமக்கு பெருகும். இந்த ஆண்டு அட்சய திருதியை பார்த்தீங்கன்னா புதன்கிழமையில வருது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிம்பாங்க. ரோஹிணி நட்சத்திரமும் புதன்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பதினேழு வருடங்களுக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு அற்புதமான சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம். ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு எட்டு நாற்பத்தி ஒன்பதுக்கு துவங்கி ஏப்ரல் முப்பதாம் தேதி மாலை ஆறு நாற்பத்தி ஒன்று வரைக்கும் திருதியை திதி இருக்குது. முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை ஐந்து நாற்பத்தி ஒன்றுலேருந்து பதினொன்று ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் பூஜை செய்ய நல்ல நேரம். தங்கம் வாங்க நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்பது மாலை முதல் ஏப்ரல் முப்பது மதியம் இரண்டு பன்னெண்டு வரைக்கும் தங்கம் வாங்க நல்ல நேரம். இந்த நாளில் நம்ம செய்யும் தான தர்மம் பல மடங்கு நன்மையை நமக்கு கொடுக்கும். இந்த புதன்கிழமையும் ரோகிணி நட்சத்திரமும் அட்சய திருதியும் பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது மே ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு அன்னைக்கு கூடியிருக்கு. இப்போ திரும்பவும் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஒரு அற்புதமான ஒரு சேர்க்கை வருது. இந்த நாளில் நம்ம சு இந்த மாதிரி ஒரு சுப சேர்க்கையில் சொத்து சம்பந்தமான காரியங்களை செய்யறதுனால பல மடங்கு நமக்கு நன்மையை கொடுக்கும். இது போன்ற சுப சேர்க்கை இனி இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வருங்கிற மாதிரி சொல்லப்படுது. அட்சய திருதியையில் உருவாகக்கூடிய இந்த சுப சேர்க்கையால் ரியல் எஸ்டேட் துறையில் பெரிய வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வருட அட்சய திருதியை ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஏன்னா இந்த நாளில் பாரிஜாதம், கஜகேசரி, கேதார், காகல், கர்ஷா, உபேசாரி, வாசி இப்படி ஏழு ராஜயோகங்கள் கூடுது. இதை தவிர்த்து சர்வார்த்த சித்தி யோகம், சோபன் யோகம், ரவி யோகம் இப்படி மூன்று சுப யோகங்களும் இந்த நாளில் ஒன்று கூடுது. இவ்வளோ சுப யோகங்கள் ஒரே நாளில் கூடுறதுனால இந்த நாளில் செய்யப்படும் பூஜை, பரிகாரம், தான தர்மங்கள் சிறப்பான பலன்களை கொடுக்கும். பிள்ளைகளுக்கு, திருமண வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக நம்ம நகை வாங்கணும் அப்படின்ட்டு நம்ம சேர்த்து வச்சுருப்போம் இல்லையா? இந்த நாளில் நகை வாங்குறது ரொம்பவே நல்லது. தங்கத்தின் நிறம் மஞ்சள். இது குரு கிரகத்தோடு தொடர்புடையது. யாருடைய ஜாதகத்தில் குரு கிரகம் சுபஸ்தானத்தில் இருக்கோ அவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான சந்தோஷமும் கிடைக்கும். அட்சய திருதியை அன்னைக்கு தான் லட்சுமி தேவி குபேரனை செல்வத்தின் அதிபதியாக ஆக்குனாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நாளில் வாங்கப்படும் தங்கம் வந்து நமக்கு நிலைத்து இருக்கும், எப்பொழுதும் நம் வீட்டில் நிலைத்து இருக்கும். அதனால் நீங்கள் தங்கம் குழந்தை அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக நீங்கள் தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற திட்டமிடல் இருந்ததுனாக்கா இந்த நாளில் நீங்கள் தங்கம் வாங்கிக்கலாம். அதுக்காக கடன் வாங்கி தங்கம் வாங்கக்கூடாது. அன்றைய நாளில் கடன் வாங்குவதை தவிர்க்கணும். நம்மகிட்ட பணம் இருக்குது அப்படின்னா வாங்கலாம். அதே மாதிரி சில பேர் வந்து பழைய நகைகளை மாற்றிட்டு புது நகை வாங்கலாமான்னு கேட்பாங்க. அதுவும் கூடாது. நம்மகிட்ட பணம் இருந்தாக்கா நீங்கள் நகைகள் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா தங்கத்திற்கு இணையான வெல்லம், பச்சரிசி, கல்லுப்பு, மஞ்சள் இதெல்லாம் நீங்கள் வாங்குங்க. அதே போல் கண்டிப்பாக ஒரு துளசி செடி வாங்கி வீட்டில் வைத்து நீங்கள் பூஜை செய்யுங்க. துளசி செடி மகாலட்சுமி தாயாரின் அம்சம் நிறைந்தது. பகவான் கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடித்தது. துளசியை வழிபட்டோம்னா நமக்கு துன்பங்களும் பொருளாதார பிரச்சனையும் நீங்கும். இது தவிர வாஸ்து குறைபாடு உள்ள வீட்டில் துளசி செடியை வச்சு வழி வழிபட்டோம் அப்படின்னா துன்பங்கள் நீங்கும். நாளைய தினம் அட்சய திருதியை நாளில் கட்டாயம் ஒரு துளசி செடியை வாங்கி உங்கள் வீட்டில் நீங்கள் நட்டு வளர்த்துக்கிட்டு வாருங்க. தினமும் தண்ணி ஊற்றிட்டு வாங்க, வருமானம் பெருகும். அது மட்டும் இல்லாமல் துளசி செடியை வந்து வீட்டுக்கு வரவங்க யாரையுமே தொடுறதுக்கு அனுமதிக்காதீங்க. துளசி செடி நம் வீட்டில் எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு நம் வீட்டில் நல்ல சக்திகள் அதிகமாக இருக்கும். நம் வீட்டில் மகாலட்சுமி தாயாரோட கடா கடாட்சம் வருகைங்கிறது நிரந்தரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்சய திருதியை நாளில் மகாலட்சுமி தாயார் பூஜை செய்வோம். பூஜை செய்யும்போது பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிச்சயமாக உடனடியாக தீரும். இந்த வருடம் அட்சய திருதியைக்கு மகாலட்சுமி தாயார் பூஜை இது போல் செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் உங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த பூஜைக்கு பன்னீர் ரோஜா தேவை. அப்படி பன்னீர் ரோஜா இல்லை அப்படின்னாக்கா பன்னீர் இருக்குல்ல, அதை வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றி எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு நல்லா வாசனை மிகுந்த பூக்கள், வெள்ளை நிற பூக்கள், முடிஞ்ச அளவுக்கு மல்லிகை பூக்கள் மகாலட்சுமி தாயாருக்கு அதால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. கற்கண்டு சாதம் நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு வந்து கற்கண்டு சாதம் உங்களால் செய்ய முடியலைன்னா கல்கண்டு வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். கல்கண்டை வந்து நெய்வேத்தியம் வச்சுருங்க. பூஜை அறையில் உட்காந்துக்கோங்க ஒரு விரிப்பு போட்டு. பன்னீர் ரோஜா உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா, உங்கள்கிட்ட பன்னீர் ரோஜா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு உள்ளங்கையிலையும் வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை நினைத்து ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். உங்களுக்கு இருக்கும் கடன் சுமை குறையணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. பண கஷ்டம் தீரணும், இனிமேல் கடன் வாங்காத ஒரு சூழ்நிலையை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு தாயாரை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக அந்த வேண்டுதல் அப்படியே பலிக்கும். மந்திரத்தை சொல்லிவிட்டு அந்த பூக்களை நீங்கள் அப்படியே கொண்டு போயிட்டு பீரோவில் நீங்கள் வச்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு பன்னீர் ரோஜா கிடைக்கல அப்படின்னா பன்னீர் நீங்கள் வந்து வச்சுருக்கீங்க இல்லையா ஒரு கிண்ணத்தில், அந்த பன்னீரை உங்கள் கைகளில் ரெண்டு கைகள்லையும் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா அந்த கையை அப்படியே தேய்ச்சி விடுங்க. அந் உங்கள் வாசம் நிறை அந்த பன்னீரோட வாசம் நிறைந்து உங்கள் உள்ளங்கைகள் இருக்கும். அந்த உள்ளங்கை ரெண்டுத்தையும் ஏந்தியபடி மகாலட்சுமி தாயார்கிட்ட இந்த மந்திரத்தையும் சொல்லலாம். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அட்சய தேதி அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய செயல் வந்து நமக்கு பல மடங்கு நமக்கு பெருகும்.
பண கஷ்டம் தீரணும், வருமானம் உயரணும் அப்படின்னு நாளைய தினம் மகாலட்சுமி தாயாரை நினைத்து நீங்கள் வைக்கும் இந்த பிரார்த்தனை அப்படியே உங்களுக்கு பலிக்கும். நிச்சயமாக கடன் இல்லாத வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். கடனை திருப்பி கொடுக்க வருமானம் அதிகரிப்பது ஒரு சந்தோஷம்னா, அடுத்தடுத்து கடன் வாங்காத அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை நிலை மாறும். இந்த பரிகாரம் உங்களுக்கு நன்மையை செய்யும். இந்த அட்சய திருதியை நாளில் நம்பிக்கையோட மகாலட்சுமி தாயாரை இது போல் வழிபட்டு பாருங்கள். அதே போல் இந்த நாளில் வந்து கல்லுப்பு, குண்டு மஞ்சள், குண்டு மஞ்சளோ வரலி மஞ்சளோ, குண்டு மஞ்சள் ரொம்ப விசேஷமானது. உங்களால் முடிந்தால் மஞ்சள், மஞ்சள் கிழங்கு, கல்லுப்பு, பச்சரிசி இது வந்து வாங்கி வச்சு வழிபாடு செய்து பாருங்கள். இந்த வருடம் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு பூஜை அடுத்த வருடம் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். அடுத்த வருட அட்சய திருதியை இதை விட நீங்கள் நல்ல சிறப்பாக கொண்டாடுவீங்க. முழு மனதோட நம்பிக்கையோடு இதை செய்து பாருங்கள். அதிர்ஷ்டம் நம்மை தேடி வரும். நன்றி.